காலையிலேயே மீன் மீனுன்னு சவுண்டு. நம்ம மீன்காரன் தான், ஆனால் மீன் இருக்கா அப்படின்னு கேட்டேன். நெய்த்துளி இருக்குமா அப்படின்னாங்க. நெய்த்துளி, நெத்திலி அந்த மாதிரி இந்த மீன் சொல்லுவாங்க. ஒரு கிலோ 200 ரூபான்னு சொல்லி வாங்கினாங்க. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா கழுகுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா மேலே வந்து செதில் இருக்காது. இந்த நெத்திலி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியம் சைஸ்ன்னு சொல்லலாம். இதை விட கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். தலையும் வாழையும் சிசரில் கட் பண்ணிவிட்டு அந்த வயிற்றுக்கிட்ட கொஞ்சம் கட் பண்ணால் அந்த குடல்ல அந்த வேஸ்டெல்லாம் போயிடும். ஒன்றே ஒன்று என்னென்னா குட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும் ஒவ்வொன்றா எடுத்து கட் பண்ணுறது. அப்புறம் இந்த மீனில் இன்னொரு ட்ராபேக் என்னென்னா வேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக போகும் மீனில். தலை, வால், குடலெல்லாம் கழிக்கும் போது ஒரு கிலோ வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 250 கிராம்ஸ் வந்து வேஸ்ட்லேயே போயிடும். அது ஒன்று தான் அதில் ட்ராபேக்கு. ஸோ மீனெல்லாம் கட் பண்ணி எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டேன். அதை கழுகி ப்ராசஸ் பண்ணுறது அவங்களோட வேலை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அந்த மீன் ஸ்மெல்லாக இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டேன். அப்புறம் நெய் காய்ச்சாமல் ரொம்ப நாள் பாலாடை வந்து எடுத்து ஃப்ரிட்ஜ்லேயே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வெளியே வச்சேன். இந்த நெய் எப்படி காய்க்கிறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில் ஒரு வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் அனுப்பி தரேன். நல்லாயிருக்கும். நம்ம வீட்லேயே வந்து சிம்பிளாக நெய் பண்ணலாம். ஒரு பாலாடை வேஸ்ட்டாக போகும். எங்கள் வீட்டில் பாலாடை யாரும் சாப்பிட மாட்டோம். ஸோ அதை வந்து இப்படி தனியாக எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நெய் காய்ச்சிக்கலாம். எப்போவும் இந்த சம்படம் ரெடியானோடனே நான் நெய் காய்ச்சிருவேன். பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா சம்படம் ஃபில் ஆகி 2 குட்டி டம்ளர் ஃபில் ஆகுற வரைக்கும் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லி பெண்டிங் போட்டுட்டேன். கொஞ்சம் அப்படியே டயர்டாக இருந்தது. மார்னிங் பசிக்கலைங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு பட்டை போட்டு தண்ணி கொதிக்க வச்சு குடித்தேன். பாவமாக சார் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா. மீன் கழுகுன உடனே அதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு சார் ஒரு 10 மீனாவது சாப்பிட்ருப்பாரு. மீதி வந்து அவருக்கு ஃபுட்டோட கொடுக்கறதுக்கு எடுத்து வச்சிருக்கு. இப்படி அவங்களுக்கு தான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. பத்ததுக்கு உங்களுக்கே தெரியும், சாப்பிடும் போதும் சார் வந்து நம்மளோட ஷேரில் வாங்கி சாப்பிடுவாரு. மீன் வயல் எங்களுக்கு வந்து மீன் குழம்பு எங்கள் அம்மா கொதிக்க விட்டுட்டாங்க, கொதிச்சுட்டு இருக்குது. நெய்த்துளி வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை மசாலா தடவி நான் தான் அந்த ஃப்ரை ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் நான் தான் பண்ணுவேன். அதே மாதிரி ரேஷன் அரிசி சாப்பிட்றேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க ரைஸு. ஒரு பேக் ரைஸ் எடுத்துகிட்டு வந்தேன். உண்மையிலே சூப்பராக இருக்குது ரைஸு. அதுவும் இல்லாமல் சுகருக்கு இது ரொம்ப நல்லதாமாங்க. நல்லது ஏன் விடணும், ஃப்ரீயாக வேறு வருது, இவ்வளோ நல்லா இருக்குது ரைஸு. பட் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஸோ நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறது. எனக்கு எப்போவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி ஒரு ரைஸு நாளைக்கு ஒரு ரைஸ் அப்படி சாப்பிட்லாமே ஏன் ஒரே மாதிரி அதே பிராண்ட் ரைஸை வருஷக்கணக்கில் ஏன்டா சாப்பிடணும்னு நினைக்கிற ஆள் நான். என்ன மாதிரி நீங்கள் யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீன் ரொம்ப குட்டியாக இருந்தாலும் தனித்தனியாக வரணுங்கிறதுக்காக பொறுமையாக எடுத்து பார்த்து பார்த்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேங்க. மீன் ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ இருக்குது. ரொம்ப சிம்பிளாக பண்ணுற மெத்தட், 2-3 மெத்தடில் பண்ணுவேன். பேக்கெட் மசாலா வச்சு எப்படி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். உண்மையிலே எண்ணெயில் பிரியலை, நீங்கள் சொன்ன மாதிரியே ஒட்டாமல் நல்லா வந்தது அப்படின்னு நிறைய கொஞ்சம் பேர் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா அந்த ரெசிபி பார்த்து ட்ரை பண்ணுங்கங்க. பாலாடை வந்து பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சி அன்னைக்கு நைட் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம் பார்த்தீங்களா, அடுத்த நாள் மார்னிங் எடுப்பேன். அந்த பாலாடை நல்லா கெட்டியாக இருக்கும். பால் காய்ச்சணுன்னு எடுக்காமல் அந்த மாதிரி எடுத்தால் நல்லா இருக்குங்க. பாலாடைன்னு ஒருத்தங்க, நான் லாஸ்ட் டைம் பாலாடை எடுக்கிற அந்த வீடியோ போட்டப்போ பாலாடை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வேற ஏதாவது இதுக்கு பேர் இருக்கா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க, எனக்கு வந்து தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அவங்களுக்கு எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பாலாடைனா என்னன்னு கேட்குறாங்க. வேற ஏதாவது நேம் இருக்கான்னு எனக்கு நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஏதாவது இருந்தது அப்படின்னா மறக்காம சொல்லுங்க. கூலிங் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு க்ரீம் மாதிரி ஆயிருங்க. ஊற்றி அடிக்கும் போது நார்மல் வாட்டர் ஊற்றி அடிக்கணும். அடிக்கும் போது ஃபர்ஸ்ட் க்ரீம் மாதிரி இருக்கும். தொடர்ந்து அடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வெண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த மில்க் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து நல்லா புழிஞ்சு அப்படியே அப்படி உருட்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா புளி உங்களுக்கே கையில் வந்து வெண்ணெயிலேருந்து அந்த தண்ணி போகிறது தெரியும். பண்ண பண்ண உங்களுக்கே நல்லா ப்ராக்டிஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நல்லா ஐஸ் வாட்டரில் அதை போடணும். அப்படின்னா அந்த வெண்ணெய் நல்லா அப்படியே கெட்டியாகும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு தண்ணி மாற்றுவேன் நான். அந்த ஃபர்ஸ்ட் இருந்த தண்ணி வந்து ஊற்றிட்டு வடிச்சிட்டு புதுசாக தண்ணி ஊற்றி அதுலேருந்தும் நல்லா வாஷ் பண்ணி தான் எடுப்பேன். ஏன்னா ஸ்மெல் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி அந்த உள்ள மில்க் மாதிரி இருக்குல்ல, அது சுத்தமாக இல்லாமல் நல்லா எடுத்தாதான் வெண்ணெய் வந்து நல்லா வருங்க. அந்த மில்க் மாதிரி இருக்கிறத வந்து நம்ம சரியாக புழிஞ்சு எடுக்கலை அப்படிங்கும் போது அது அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெண்ணெய் இருந்ததுக்கும் இந்த ஐஸ் வாட்டரில் போட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டிமனமாக இருக்கும். ஸோ தண்ணியெலாம் இல்லாமல் நல்லா எடுத்து போட்டு மெல்ட் பண்ணிட்டோம்னா போதும். அதே மாதிரி ஹை ஃப்ளேமில் வைக்காமல் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா நெய் நல்லா பக்குவமாக வரும். இல்லைன்னா கொஞ்சம் கரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். அதே மாதிரி இந்த வெள்ளை வெள்ளையாக வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே சைட்லலாம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஃபைனலாக அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் கோல்டன் கலரில் டார்க் ப்ரௌனில் மாறிடும். அதுக்கப்புறம் நிறைய வந்து இன்னைக்கு கறி லீவ்ஸ் போட்டேன், நல்லா சத்து தானே கறி லீஃப் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்க்குறக்கு எண்ணெய் வந்து உங்களுக்கு இப்போ கருப்பாக நெய் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆறுனதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஸ்டீல் சல்லடையில் தான் வடிக்கிறேன். சூடோடய வடித்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால வடித்து ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் பாட்டிலில் ஊற்றிடுவேன். அதே மாதிரி ரேஷன் அரிசி வந்து ஸ்மெல் வரும்னு சொன்னீங்க, ஸ்மெல்லெல்லாம் வராது. ஒரு 2-3 தண்ணி இந்த மாதிரி நல்லா ஊற வச்சிருவேன். நான் எப்போவுமே ஒரு 4-5 மணி நேரம் ஊற வைக்காமல் ரைஸ் ஆக்குறது இல்லை. அந்த நல்லா களைஞ்சு ஊற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஸ்மெல்லே வராதுங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து அல்ட்ரா டயட் குக்கரில் தான் வந்து குக் பண்ணுறேன். ஸோ நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்கெட்டில் தண்ணி போட்டுட்டு யூஸ்வலாக ஒரு கப்பு ரைஸுக்கு 2 டம்ளர் தண்ணிங்கிற மாதிரி நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி. 2 டம்ளர் அரிசி போட்டால் 8 டம்ளர் வைக்கக்கூடாது, 6 டம்ளர். இயல்பாக நம்ம வைக்கிற தண்ணியை விட 2 டம்ளர் எக்ஸ்ட்ரா வைக்கணும், அந்த ஸ்டார்ச் மாதிரி கலெக்ட் ஆகிறதுக்கு. அதுதான் இதோட கான்செப்ட்டுங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 டம்ளர் தண்ணி வச்சேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். நீங்களே நம்ம லஞ்ச் வீடியோஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க ரைஸ் எப்படி ஒட்டாமல் வருதுன்னு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த அல்ட்ரா டயட் குக்கரோட லிங்க் தரேன், வேணும்னா போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த குண்டு குண்டு அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, தக்காளி தொக்கு, ரசம், இந்த புளிப்பு காரம் அதுக்கு செம்மையாக இருக்கும். இந்த மட்டை ரைஸ் இதெல்லாம் தான். மட்டை ரைஸ் என்னங்க, அது காசு கொடுத்து வாங்கணும். அதுவும் ரேஷன் ரைஸும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். என்ன கலர் தான் இது கொஞ்சம் கம்மி, இது பியூர் ஒயிட்டு, அது கொஞ்சம் லைட்டாக அந்த பிங்க் அடித்த மாதிரி இருக்கும் சமைக்கும் போது. அதே மாதிரி இந்த நெத்திலி மீன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அந்த மீன் முள்ளோடையே நம்ம சாப்பிட்லாம், நம்மளை ஹர்ட் பண்ணாது. மீன் முள்ளில் வந்து நிறைய கால்சியம் இருக்குதாமாங்க. எனக்கு பெரிய மீன்களை காட்டிலும் இந்த சின்ன மீன் வந்து ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ரேஷன் ரைஸ் நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களா, எந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கொஞ்சம் பேர் இட்லி தோசைலாம் பண்ணுவாங்க, நீங்கள்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். என்னடா கீழே எட்டி எட்டி பார்க்குறேன்னு நினைக்காதீங்க, நம்ம ஆசிர் தான். என்னமோ தெரியல, நான் தள்ளி கூட உட்காந்தேன், மேலே வரல, கீழே நின்னே கேட்டுட்டு இருந்தான். சரி என்ன இன்னைக்கு அவனுக்கு ஒரு மூடு வேற மாதிரி இருக்காட்டிருக்குன்ட்டு நானும் அவனுக்கு கீழே வச்சே கொடுத்தேன். என்னடா நாயை டேபிள் பக்கத்தில் வச்செல்லாம் சாப்பிட வைக்கிறாங்க அப்படின்னு யாரும் இது வரைக்கும் கமெண்ட் பண்ணலை. பட் மேபி சிலர் நினைக்கலாம், எங்கள் வீட்டுக்கு வரவங்க நினைப்பாங்க. ஆனால் நான் ஒன்று சொல்கிற கேளுங்களேன், எனக்கு வந்து ஆசிர் வந்து எங்கள் வீட்டில் அது ஒரு எமோஷ்னல் கனெக்ட். எங்கள் அப்பா இறந்த டைம்லலாம் எங்கள் அம்மா அழுவாங்க. அப்போது நம்ம அழாதன்னெலாம் சொல்ல முடியாது, நம்மளும் கவலையில் இருப்போம். அப்போ ஆசிர் ஓடி போய் எங்கள் அம்மா அழுகிற சவுண்டு கேட்டுட்டா போதும், அவன் தூங்கிட்டு இருந்தா கூட முழிச்சு போய் அப்படியே மேலே தொத்தி அந்த கண்ணீரை நக்கி, அதை வேர்ட்ஸால் சொல்ல முடியாதுங்க. ஸோ அந்தளவுக்கு அவங்க வந்து நாய் தான், ஆனால் அது நாயின்னு பார்க்குறவங்களுக்கு, வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு வந்து அவங்க வீட்டில் ஒரு மெம்பர் மாதிரி. ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு டயர்டாக ரூம்குள்ளே போனால் என்ன பண்ணுறான் பாருங்களேன். உண்மையிலே அவன் அது ஒருத்தவங்க கூட மாலினி ஆண்டி கூட சொல்லியிருந்தாங்க, அது ஓன் பெட் இல்லை அவன் பெட்டில் தான் நீ படுத்திருக்க. ஆமாம், அது உண்மைதான். அதே மாதிரி எனக்கும் நீங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு பாசிட்டிவாக இருக்குது, மோட்டிவேஷனாக இருக்குன்னுலாம் சொல்கிறீங்கல்ல, இருக்குது. ஆனால் அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தடவையாவது ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவேன், பயமாக இருக்கும், ரொம்ப கவலையாக இருக்கும், வருத்தப்படுவேன், இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஓடி போய் பைபிள் படிக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த வேர்ட்ஸ் வந்து என்னை அவ்வளோ ஹீல் பண்ணுங்க. லைஃப்பில் ப்ராப்ளம் இல்லாமல் இல்லைங்க. ஸோ எப்போவுமே நமக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கும். சில டைம்லாம் பயந்து ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுனே தெரியாத மாதிரிலாம் ஒரு மாதிரி ரொம்ப இன்செக்யூராக ஆன்சைட்டி எல்லாமே எனக்கும் இருக்குது. அந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பைபிள் வேர்ட்ஸ், இந்த ஆண்டவர் என் நாயர்னு 23வது திருப்பாடல் படிக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கும் மனசு.
ஸோ இந்த மாதிரி சில வருஷம் இருக்குது, அதை வந்து தேடி தேடி எடுத்து படிப்பேன். அப்புறம் ப்ரேயர் பண்ணுவேன், சர்ச்சுக்கு போகிறது, இதெல்லாம் ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி என்ன ஹேபிட் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்தேன் ப்ரேயர்லாம் பண்ணதுக்கப்புறம். கூட சார் தான் என்னோட கம்பேனியன்னு. இப்போ என்னமோ தெரியல, என்கிட்ட இப்போல்லாம் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிறான். முன்னாடிலாம் விட இப்போ கொஞ்சம் சார் வந்து என் கூட க்ளோஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம மத்தியானம் வெண்ணெய் எடுத்தப்போ அந்த மில்க் மாதிரி செப்பரேட் ஆச்சு பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சுருந்தேன். சாயந்தரம் மேலே செடிகளுக்கு வந்து வரும்போது கொண்டு வந்து அது கூட நல்லா தண்ணி நல்லா கலக்கி வந்து பிளான்ஸ்க்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் போகிற மாதிரி ஊற்றிடுவேன். இது மட்டும் இல்லை, அரிசி கழுகிற தண்ணி, கிரைண்டர் கழுகுன தண்ணி, அப்புறம் டீ தூள், முட்டை ஓடு, இந்த மாதிரி லைனாக இனி வந்து பார்த்திங்கன்னா கார்டனுக்கு தான் வரும். பாதி குப்பை குப்பைன்னு நினைக்கிற விஷயத்துல கூட எவ்வளோ நல்லது இருக்குது தெரியுமாங்க. ஸோ அந்த மாதிரி தான் லைஃப் இன்னைக்கு ரொம்ப வேஸ்ட்டாக ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி தோணுதா? எனக்கெல்லாம் அப்படி தான் தோணும். ஸோ ஆனால் கடவுள் இருக்காரு, கவலைப்படாதீங்க. எனக்கு ஒரு வசனம் ரொம்ப பிடிக்குங்க. அதாவது வயிற்றுல குழந்தை இருக்கும் போது அந்த அம்மா அந்த குழந்தைய மறந்துடுவாங்களா? பால் கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த அம்மா அந்த குழந்தைய மறந்துடுவாங்களா? அவங்க கூட மறந்தாலும் மறந்துடுவாங்களோ என்னவோ, நீ கவலைப்படாத, நான் உன்னை மறக்கவே மாட்டேன், என் கையில் உன்னை வரைஞ்சி வச்சிருக்கேன்னு கடவுள் சொல்கிற அந்த வசனம் உண்மையில எனக்கு அது ரொம்ப டச்சிங்காக இருக்கும். சில டைம் ரொம்ப பிரேக் ஆகிற டைமில் என் மைண்டுக்கு வர்றது அது மட்டும்தான். கடவுள் என்னை சும்மா விட்டுற மாட்டார், எனக்காக ஒரு பெஸ்ட்டு பிளான் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஹோப்பில் அப்படியே திரும்ப வந்து நான் நிற்பேன். கடவுள் வந்து சர்ச்சுக்கு போகிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ராவல் பண்ணி சர்ச்சுக்கு போகிறது, கண்டிப்பாக சண்டே சர்ச் போகிறது, இதெல்லாம் நல்ல ஹேபிட்டு. ஆனால் ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, கடவுள் நமக்குள்ளே இருக்கிறாரு, நம்மக்கிட்ட பேசுவார். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அவருக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அப்போ தான் அவர் பேசுகிறது நம்ம காதில் விழுகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், என்னோட அனுபவம். ஈவினிங் டைம் வந்து சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு மேலே போயிடுவேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு அரை பாட்டில் தண்ணி குடிக்கலாமே அப்படின்னு சொல்லி உட்காந்து பொறுமையாக குடிச்சிட்டு அந்த வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு குடிக்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் கீழே வந்தால் இன்றைக்கி நைட்டு என்னடா அப்படின்னு சாப்பிட்ணும். எனக்கு மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட அவ்வளோவா இஷ்டம் இல்லை, சப்பாத்தி சாப்பிடவும் பிடிக்கல. சரின்னு சொல்லிட்டு ப்ரெட்டு இந்த பேட்டிலாம் இருந்தது, அதனால அதை வச்சு அப்படியே ஒரு பர்கர் மாதிரி சாண்ட்விச் மாதிரி பண்ணிட்டேன். ப்ரெட்டில் என்ன கருப்பான்னு நினைக்காதீங்க, நெய் காய்ச்சணும், அந்த அடியில் கருகாப்பில் டஸ்ட்டோடு இருந்துச்சு. அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், ஹெல்தி தானே நல்லது தானேன்னு சொல்லிட்டு அதோட வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். ஆனியன் மட்டும் வச்சேன், டொமேட்டோ வைக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோவா இஷ்டம் இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டொமேட்டோ சாஸ் போட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். சரி கொஞ்சமாச்சும் ஹெல்த்தியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ் ஆட் பண்ணாமல் சாப்பிட்றேன். எனக்கு இந்த சாண்ட்விச் மாதிரி சாப்பிட்றது ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உண்மையிலே பேட்டிலாம் ப்ரோட்டீன் ரிச்சாக ஃபைபர் ரிச்சாக வீட்லேயே பண்ணலாம். பட் அது செய்யறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நைட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி வச்சுருந்தேன். இந்த இலை பிடுங்கி அரைச்சி வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு கையிலையும் நல்லா நிறைய வச்சுப்பேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி வைக்க பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.